மாத்திரமல்ல, இங்கு யுத்தம் ஒன்று இடம்பெற்றது.
වශයෙන් භාගයක්. මේ එක නෑ ඔවුන් අපි විශ්වාස කරනවා.
பாரிய அழிவு ஏற்பட்டது. ஆனால் அரசியல் சிறை கைதிகள் இருக்கிறார்கள்.
එහෙමනේ ආණ්ඩුව අප ගොඩනැගෙන්නේ. ඒ විතරක් නෙවෙයි අපි දන්නවා.
நான் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கமைய அவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க தயார்.
යුද්ධයක් තිබුණා, විශාල විනාශයක් සිදු වුණා. හැබැයි දේශපාලන සිරකරුවන් ඉන්නවා. අපි නීතිපතිතුමාගේ උපදෙස් මත ඔවුන් නිදහස් කිරීම තමයි සමගිය මාවත.
தெற்கு அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்குமா? இல்லை. ஐக்கியமான தெற்கு இப்போது உள்ளது.
අන්න එහෙම ආණ්ඩුවක් හදපුවාම අනෙක් පක්ෂ විසඳන්න ලේසි.
அன்று அப்படி அல்ல. பிளவடைந்து அரசியல் செய்துள்ளார்கள், பிரிந்து அரசியல் செய்துள்ளார்கள்.
එහෙම නැත්නම් මොකද වෙන්නේ? දකුණ කෑ ගහනවා. දකුණ ජනතාවට ඉගන්වනකොට උතුර කෑ දකුණ අල්ලගන්න ලෑස්ති.
எனவே பிரச்சனையை அவர்கள் வேறு வேறாக பார்த்தார்கள். இப்போது நாம் ஒன்றிணைந்துள்ளோம்.
දකුණ විරුද්ධ වෙයිද? නෑ.
வணக்கம். ஜனவரி 16ஆம் தேதி வியாழக்கிழமை இன்றைய நாளுக்குரிய இலங்கை செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். சீனாவுக்கு சென்றிருக்கின்ற இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவர்களது குழுவினரது விஜயம் மூன்றாவது நாளாக இன்றைய நாள் சீனாவிலே பல்வேறு சந்திப்புகளோடு இடம்பெற்றது. முக்கியமாக சீனாவின் பிரதமரை இன்றைய நாளில் இலங்கை ஜனாதிபதி சந்தித்திருந்தார். நேற்று சீன ஜனாதிபதியுடனான சந்திப்பின் போது செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள், அதுபோல பேசப்பட்ட விடயங்கள் ஆகியன குறித்து இன்றைய நாளில் முழுமையாக எங்களுக்கான தகவல்களை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக இலங்கையிலேயே சீனாவின் மிகப்பெரிய முதலீடாக 3.7 பில்லியன் டாலர் பெறுமதியான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்று ஹம்பாந்தோட்டையில் உருவாக்கப்படும் என்று சீனா அறிவித்திருக்கிறது. இலங்கையும் சீனாவும் செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் இந்த 3 நாள் விஜயம் நாளைய நாளுடன் நிறைவு பெறுகிறது. நாளை 17ஆம் தேதி இலங்கைக்கு திரும்புகின்றார்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அமைச்சர்கள் அடங்கிய குழுவினர். அதுக்கிடையில் சீனாவும் இலங்கையும் இந்த ராஜதந்திர ரீதியாக பேசிய விடயங்கள் குறித்து 21 அம்சங்கள் கொண்ட கூட்டறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த 3.7 பில்லியன் டாலர் பெறுமதி கொண்ட சீனாவின் முதலீடானது முதலீடா இல்லாவிட்டால் சீனாவின் ஆதிக்கம் மீண்டும் ஹம்பாந்தோட்டையில் இறுகுகிறதா? இந்த ஆதிக்கம் என்று நான் சொல்கின்ற இதே விடயம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்பு ஆளும் தரப்பாக வராத நேரத்தில் கடந்த அரசாங்கங்களுக்கு எதிராக கொடுத்த குரல். சீனாவின் பிடியிலே ஹம்பாந்தோட்டை அகப்படுகிறது, இந்தியாவின் பிடியிலே திருகோணமலை இருக்கிறது என்று அவர் சொன்ன விடயங்கள். இப்போது அவரே சீனாவோடு இந்த ஒப்பந்தங்களை செய்திருக்கின்றார். அதே வேளையிலே இதன் மூலமாக இலங்கைக்கு 3.7 பில்லியன் டாலர் பெறுமதியான முதலீடை கொண்டு வருகிறார் என்று அவர்களும் அவரது கட்சியினரும் விளம்பரப்படுத்துகிற விடயங்களானது தவறானவை. இது முன்னைய காலங்களிலேயே ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க காலங்களிலேயே செய்து கொள்ளப்பட்டவை. அதன் அடிப்படையிலே தான் இது பெறப்படுகிறது என்று சொல்லப்படுவது எந்த விதமாக உண்மையானது? இதிலே உள்ள உண்மைத்தன்மை என்ன? இந்த முதலீடு பற்றிய உண்மையான விடயங்கள் என்ன? விவரமாக 21 அம்சங்களோடு இப்பொழுது இந்த இரண்டு நாடுகளின் கூட்டறிக்கையாக வெளியிடப்பட்ட அறிக்கை, அவற்றோடு குறிப்பிட்ட ஏனைய விடயங்களை பற்றி விரிவாக இந்த செய்திகளில் சொல்கிறேன்.
இன்னொரு பக்கம் இந்த நாளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவின் மிக பிரபலம் வாய்ந்த நிறுவனங்களோடு, நிறுவன தலைவர்களோடு சந்திப்பு ஒன்றை நடத்துகிறார். இது மிக முக்கியமான ஒன்று. மூலதனம், முதலீடு போன்ற விடயங்கள் இல்லாமல் இலங்கையிலே தங்களுடைய சந்தைப்படுத்தலை அதிகரித்துக் கொள்ள, இலங்கையிலே தங்களுடைய நிறுவனங்களை உருவாக்கி அதன் பங்குதாரர்களாக இலங்கையர்களை கொண்டு வருவதற்கான வேலை வாய்ப்பை வழங்குவதற்கான முயற்சிகள் பற்றி பேசப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இப்போது நாங்களும் குறிப்பிடுகின்ற விடயம், இந்த சீனாவிலே இந்த விஜயத்தின் போது பேசப்பட்ட விடயங்கள், அங்கே வழங்கப்பட்ட உறுதிமொழிகளை பற்றி பகிரங்கமாக வெளிப்படையாக ஜனாதிபதியின் ஊடக தரப்பு அறிவிக்க வேண்டும். இந்த சந்திப்புகள் குறித்து முழுமையாக செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை பற்றி வெளிப்படையாக இங்கே பேசப்பட வேண்டும். இந்த விடயங்கள் தவிர இன்றைய நாளில் மிக முக்கியமாக இந்த செய்திகள் ஆரம்பிக்கும் போது ஜனாதிபதி வவுனியாவிலே ஆற்றிய ஒரு உரை, அதாவது தேர்தல் பிரசார காலங்களில் ஆற்றிய உரை பற்றி குறிப்பிட்டு காட்டியிருந்தேன். அதை சொல்லிக்காட்ட முக்கியமான காரணம், எவ்வாறு தேர்தலுக்கு முதல் தேர்தலுக்கு பிறகு அந்த இரண்டு விதங்களாக நாங்கள் இந்த ஆட்சியின் உரைகளையும் அவர்கள் சொல்கின்ற விடயங்களையும் பார்க்க வேண்டும் என்று. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக சொல்கின்ற விடயங்கள், அரசியல் கைதிகளை விடுவிக்க வேண்டும், அதுக்கு தெற்கு மறுப்பு தெரிவிக்காது, இப்பொழுது ஒன்றிணைந்த செயற்பாடாக சமூகங்கள் ஒன்றிணைந்து இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கின்ற காலம், எனவே அந்த அரசியல் கைதிகளின் விடுதலை இடம்பெறும் என்று குறிப்பிடுகின்றனர். இப்போது இதே ஜனாதிபதியின் ஆட்சி காலத்திலே அவரது நீதி அமைச்சராக இருக்கின்ற ஹர்ஷன நாணயக்கார குறிப்பிடுகின்றார், அரசியல் கைதிகள் என்று யாருமே கிடையாது, பயங்கரவாத தடுப்பு சட்டம் மூலமாக உள்ளே வந்தவர்களை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது, சட்டம் அதிபரோடு பேசித்தான் இந்த விடயங்களை செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். எனவே மக்களுக்கு அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன ஆயிற்று, மக்கள் கொடுத்த வாக்குகளுக்கு பிறகு இப்பொழுது அரசாங்கம் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிக்கு என்ன ஆயிற்று என்ற விடயங்களை ஞாபகப்படுத்தவும் இதில் எவ்வாறு மாறுபாடு இருக்கிறது என்பதை காண்பிக்க வந்தார். இந்த கூட்டறிக்கை மற்றும் இணக்கப்பாடு போன்ற விடயங்களோடு வரும்போது இலங்கை அரசியலில் மற்றும் ஒரு மாற்றம் நிகழும் போல தெரிகிறது. அந்த மாற்றத்துக்கான திறவுகோல் அண்மை காலமாக ஒரு சில அடிகள் எடுத்து வைக்கப்பட்டிருந்தன. இப்போது அது நடந்துவிடும் போல தெரிகிறது. ஐக்கிய தேசிய கட்சியோடு தாங்கள் சேர்ந்து பயணிப்பது குறித்து அடுத்த கட்ட அரசியல் நடவடிக்கைகள் பற்றி பேச ஐக்கிய மக்கள் சக்தி இப்பொழுது முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. இது பற்றிய விரிவான முழுமையான விடயங்களை உள்ளே செய்திகளில் கொண்டு வருகிறேன். அப்படியாக இருந்தால் ரணில் சஜித் தன்மையில் விகாரை ஒன்றில் சந்தித்துக் கொண்டது அது தற்செயலானதாக இருந்தாலும் இனி வரும் காலத்தில் இரண்டு பேரும் சேர்ந்து அரசியல் நடவடிக்கைகளை கொண்டு செல்ல இணங்கப் போகின்றார்களா என்ற கேள்விக்கான பதில் இப்போது நடந்து கொண்டிருக்கிற நகர்வுகள் பற்றிய விடயங்களை கொண்டு வருகிறேன். மறுபக்கம் இன்றைய நாளில் காலை வேளையில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு விடயம், மன்னாரில் நீதவான் நீதிமன்றம் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு. வழக்கு ஒன்று சம்பந்தமாக வந்தவர்கள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் கொல்லப்படுகின்றார்கள், 2 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இலங்கையிலே அண்மை காலமாக நடந்து வருகின்ற அதே விதமான நடைமுறை, 2 பேர் மோட்டார் சைக்கிளில் வந்து துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். இப்போது இது பற்றி போலீசார் வெளியிட்டிருக்கின்ற பல்வேறு தகவல்கள் ஒரு பயத்தையும் ஒரு விதமான அச்சத்தையும் சந்தேகத்தையும் எங்களுக்கு ஏற்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. அதை பற்றிய முழுமையான தொகுப்பு இதுவரை கிடைத்திருக்கின்ற விடயங்களை உங்களுக்கு கொண்டு வருகிறது. அதே வேளையில் இன்றைய நாளில் இந்த ஆளும் கட்சி அரசியலோடு சம்பந்தப்பட்ட வாழ்வெட்டு சம்பவங்கள் பற்றிய தகவல்களும் வெளியாக இருக்கின்றன யாழ்ப்பாண பகுதியிலிருந்து. அண்மை காலமாக இந்த மோட்டார் பைக் துப்பாக்கிச் சூடுகள் தெற்கிலே மிக பரவலாக இருந்தாலும் வடக்கு பகுதிகளிலே பெரிய அளவில் இடம்பெற்றிருக்கவில்லை. இப்போது பெரிய அளவில் இப்படியான வன்முறைகள் இடம்பெறாத வடக்கு, குறிப்பாக மன்னாரிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பது மிக பெரும் பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
அதுபோல இந்த புது வருட காலத்தில் மட்டும் இந்த புது வருடம் பிறந்த 16 நாட்கள் இது 5வது கொலை. இதுவரை காலமும் இந்த 16 நாட்களில் 9 சம்பவங்கள் இவ்வாறு இடம்பெற்றிருக்கின்றன. 5 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு அரசாங்கம் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். உடனடியாக கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தின் மூலமாகவாவது இந்த நடவடிக்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிடுகிறார். இதேவேளை யாழ்ப்பாண பகுதியில் ஆளும் கட்சி தரப்போடு சேர்ந்ததாக ஒரு வாழ்வெட்டு சம்பவம் ஒன்றை பற்றிய செய்தியும் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியிலிருந்து கிடைத்திருக்கிறது. அதை பற்றி இதுவரை வந்திருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான ஸ்ரீதரனுக்கு மீனவர் சங்கம் சவால் ஒன்றை விடுத்திருக்கிறது. தங்களது தமிழக மீனவர்களது அத்துமீறும் பிரச்சனைகள் குறித்து அண்மை காலமாக அல்ல, தொடர்ந்து நீண்ட காலமாக தாங்கள் முறையிட்டு வந்தாலும் தங்களுக்கு ஒரு தீர்வு வருவதாக இல்லை. தமிழக முதலமைச்சரோடு கலந்து பேசி இதற்கான தீர்வை தருமாறு சொல்லியிருக்கிறார்கள். மறுபக்கம் ஸ்ரீதரன் பற்றி வந்தால் நாங்கள் சுமந்திரனை பற்றியும் பேசத்தானே வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அரசாங்கத்துக்கு ஒரு சவால் விடுத்திருக்கிறார். இந்த மதுபான வரி அனுமதி பத்திரங்கள் பற்றியெல்லாம் நீண்டதாக நீங்கள் பேசினீர்கள், உங்களிடம் உண்மை இருந்தால் அந்த பட்டியலை வெளியிடுங்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். இவை பற்றிய செய்திகளும் இருக்கின்றன. இன்னும் பல்வேறு செய்திகளை பார்க்கலாம். விரிவான செய்திகளோடு விளக்கமான விடயங்களுக்கு செல்லலாம். அதுக்கு முதல் என்னிடம் பல பேர் கேட்டிருந்த ஒரு முக்கியமான கேள்வி. நேற்றைய நாளில் மிக பரபரப்பாக ஒரு காணொலி ஒன்று அதிகமானோரால் பார்க்கப்பட்டிருந்தது. காசாவில் இடம்பெற்ற போர் நிறுத்தம். நேற்று அந்த போர் நிறுத்தம் நள்ளிரவு வேளையில் இடம்பெற்ற உடனேயே உங்களுக்கான செய்தி பதிவாக அதை கொண்டு வந்திருந்தேன். அப்போது வரை கிடைத்த உறுதியான செய்திகளை கொண்டு வந்து தந்து இந்த காசா போர் நிறுத்தம் எவ்வாறு கொண்டு வரப்பட்டது, கட்டார், அமெரிக்கா, எகிப்து ஆகிய நாடுகளின் முயற்சியின் அடிப்படையில் இது கொண்டு வரப்படுகிறது, இனி யுத்தம் மௌனிக்கும், பணைய கைதிகளின் பரிமாற்றம் இடம்பெறும் போன்ற விடயங்கள் எல்லாம் சொல்லுகிறது. அந்த செய்திகள் இப்போது வரை கிடைத்திருக்கின்ற முன்னேற்றம் என்ன, இனி எடுக்க போன்ற நடவடிக்கைகள் என்ன, அப்படி இருக்க போது இன்றும் இஸ்ரேலின் தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றனவே, இதற்கான பதில் என்ன என்று பல்வேறு கேள்விகள் கேட்டால் இந்த இலங்கை செய்திகளின் தொகுப்பிலே அதை கொண்டு வராமல் தனியொரு முழுமையான செய்தி தொகுப்பாக இந்த நாளில் அதை கொண்டு வருகிறேன். அதற்கு முதல் 3 முக்கியமான குறிப்புகள் மட்டும் அந்த போர் நிறுத்தம் பற்றி. ஒன்று, இந்த போர் நிறுத்தம் உடனடியாக அமலுக்கு வரவில்லை. வருகின்ற 19ஆம் தேதி முதல் தான் இது அமலுக்கு வருகிறது. இரண்டாவது, இந்த போர் நிறுத்தம் குறித்து நேற்று தனக்கான அதில் அடங்கியிருக்கின்ற விவரங்கள் குறித்து முழுமையான விடயங்கள் தெரியவில்லை. தான் அதை பற்றி தன்னுடைய நாட்டு அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களோடு கலந்து பேசி இது பற்றிய வெளிப்படையான விடயங்களை உலகத்துக்கு தர வேண்டும் என்று சொல்லியிருந்தார் பெஞ்சமின் நெட்டன்யாகு, இஸ்ரேலிய பிரதமர். இன்று அவர் இந்த போர் நிறுத்தத்துக்கு முழுமையான உடன்பாட்டை தெரிவித்து பணைய கைதிகளின் விடுதலை குறித்தும் பல்வேறு விடயங்களை பேசியிருக்கிறார். மூன்றாவது, வருகின்ற 19ஆம் தேதி தான் இந்த போர் நிறுத்தம் அமுலுக்கு வருகிறது என்ற அடிப்படையில் இன்றும் இஸ்ரேல் கடும் தாக்குதல்களை காசா நிலப்பரப்பின் மீது நடத்தியிருக்கிறது. 50க்கும் மேற்பட்ட ஹமாஸ் இயக்கங்களின் முக்கிய ஸ்தலங்களை தாங்கள் தாக்கியிருப்பதாக சொல்லியிருக்கிறது. 40க்கு மேற்பட்ட பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக கவலைக்குரிய செய்திகள் வந்திருக்கின்றன. எனவே இதை பற்றி விரிவான தொகுப்பை தனியாக தருகிறேன். இப்போது இலங்கை பற்றி இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளுக்குள் செல்வோம்.
சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கோடு நேற்றைய நாளில் நடத்திய பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு அங்கே எட்டப்பட்ட இணக்க அடிப்படையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், கல்வி, தொழில்நுட்பம், விவசாயம் போன்ற விடயங்கள் குறித்து அதிகமாக பேசப்பட்டன என்ற விடயத்தை சொல்லியிருந்தேன். இன்று இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன பிரதமர் லீ சியாங்கை சந்தித்திருந்தார். அந்த சந்திப்பிலும் பல்வேறு முக்கியமான விடயங்கள் பேசப்பட்டதாக இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இன்னும் பல முக்கியஸ்தர்கள் அதிகாரிகளோடு நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளின் விளைவாக பல்வேறு முக்கியமான ஒப்பந்தங்கள் பற்றிய பரிந்துரைகளும் அந்த ஒப்பந்தங்களை இறுதி செய்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. இப்போது மக்கள் எதிர்பார்த்திருக்கின்ற விடயம் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள், அதுபோல பேசப்பட்ட விடயங்கள், இணங்கப்பட்ட விடயங்கள் ஆகியன குறித்து முழுமையான தெளிவான விளக்கங்கள் வழங்கப்பட வேண்டும். இன்னும் ஒரு கேள்வியும் என்னிடம் பல பேரால் கேட்கப்பட்டிருந்தது. பழைய ஒரு புகைப்படத்தையும் இந்த புதிய புகைப்படத்தையும் ஒன்று ஒப்பிட்டு முன்பு பெரிய அரச படை பரிவாரங்களோடு ராஜபக்ச குடும்பத்தினர் வெளிநாட்டு விஜயங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இப்போது அனுரகுமார திசாநாயக்க தனியே 2 அமைச்சர்களோடு மட்டும்தான் விஜயம் மேற்கொண்டார். அந்த இல்லை, கிட்டத்தட்ட 15 தொடக்கம் 20 பேருக்கு மேற்பட்டவர்கள் கொண்ட அதிகாரிகள் குழுவோடு தான் ஜனாதிபதி தன்னுடைய விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். ஆனால் இவர்களில் உறவினர்கள் என்று யாரும் கிடையாது. அது மிக முக்கியமான ஒன்று. தங்களுக்கு தெரிந்தவர்கள் என்று யாரும் கிடையாது. பெரிய படை பரிவாரங்கள் என்று முன்பு ராஜபக்சேக்கள் சென்றது போல 100க்கு மேற்பட்டவர்கள் சென்றது கிடையாது. எனவே 2 விடயங்களையும் இங்கே தெளிவுபடுத்துகிறேன். ஆனால் 3 பேர் மட்டும்தான் பயணித்தார்கள் என்ற விடயம் தவறானது. அதுபோல ஜனாதிபதி தன்னுடைய ஊடக பிரிவு சில பேரையும் அழைத்துக் கொண்டு போயிருக்கிறார். அவர்களிடமிருந்துதான் இந்த ஊடக தகவல்கள் மற்றும் உங்களுக்கு கிடைத்திருக்கிற காணொலிகள் ஆகியன ஜனாதிபதி ஊடக பிரிவு மூலமாக வழங்கப்படுகின்றன. இன்றைய நாளில் இடம்பெற்றதாக பேசப்பட்ட மிக முக்கியமான விடயங்களில் ஒன்று, இலங்கைக்கு கிடைத்திருக்கிற 3.7 பில்லியன் டாலர் முதலீடு. இது இலங்கைக்கு கிடைத்திருப்பது தானா? இதன் அனுகூலங்கள் இலங்கைக்கானவை தானா? இந்த கேள்வி மிக முக்கியமான ஒன்று. அதுபோல இது அனுரகுமார திசாநாயக்க அவர்களது அரசாங்கத்துக்கு கிடைத்த வெற்றியான கேட்டால் இல்லை. இதற்கு முதலே 2023ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங் அவர்களோடு சீன அரசாங்கம் செய்து கொண்ட உடன்பாட்டின் அடிப்படையில் 4.5 பில்லியன், இப்போது வந்த 3.7 பில்லியன் அல்ல, 4.5 பில்லியன் டாலர் பெறுமதியான முதலீடு ஒன்றை சினோபெக் நிறுவனம் ஹம்பாந்தோட்டையில், இதே ஹம்பாந்தோட்டையில் இதே எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்றை உருவாக்குவதற்கான அந்த உடன்பாடு அப்போது எட்டப்பட்டிருந்தது. ஆனால் தொடர்ந்து வந்த கால நடவடிக்கைகளின் அடிப்படையில் இது பிற்போடப்பட்டிருந்தது. இப்போது அதுதான் 3.7 பில்லியனாக கொஞ்சம் 0.8 பில்லியன் குறைக்கப்பட்டு அந்த முதலீடு இங்கே வருகிறது. இது முதலீடு, இலங்கைக்கான கடன் உதவி கிடையாது. இந்த முதலீட்டின் அடிப்படையில் இதன் லாபங்கள் என்ன என்ன வரப்போகின்றன என்று சொன்னால், முக்கியமாக இது ஒரு நாளிலே 200,000, அதாவது 2 லட்சம் பேரல்கள் எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய ஒன்று. 2 லட்சம் லிட்டர் பெறுமதியான கொள்ளளவு கொண்ட கொள்கலங்கள் அங்கே இருக்கு. இது இலங்கையின் தேவைக்கு மிகுந்ததாக இந்த உற்பத்தி இருக்க போகுது. எனவே இதன் அடிப்படையில் ஏற்றுமதியை நோக்காக கொண்டதாக இது இருக்கு. இந்த ஏற்றுமதி மூலமாக வருகின்ற லாபத்தில் கணிசமான தொகை சீனாவின் சினோபெக் நிறுவனத்துக்கு, அதாவது சீனாவின் அரசுடைமையாக்கப்பட்ட நிறுவனத்துக்கு தான் போகும். ஆனால் இலங்கைக்கும் இதில் லாபத்தின் ஒரு பகுதி வரும்.
இன்னொரு விடயம் மிக முக்கியமாக இலங்கைக்கு பல்வேறு வேலை வாய்ப்புகள் இதன் மூலமாக உருவாக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இதன் உரிமைத்தன்மையும் இதன் ஒட்டுமொத்த உரிமமும் சீனாவுக்கு தான் இருக்கிறது. அதில் மிக தெளிவாக நாங்கள் இருக்க வேண்டும். எவ்வாறு திருகோணமலையில் இந்தியாவின் எண்ணெய் குதங்கள் இருக்கின்றனவோ அதே போலதான் சீனா கிட்டத்தட்ட தன்னுடைய சொந்த பிரதேசமாக ஹம்பாந்தோட்டையை உருவாக்கி இருக்கிறது. ஹம்பாந்தோட்டையில் சீனாவின் முதலீடுகள் தாராளமாக இருக்கிறது. அதிவேக நெடுஞ்சாலை, மத்தளை விமான நிலையம், ஹம்பாந்தோட்டை துறைமுகம் இவற்றோடு சேர்த்து இந்த பெரிய முதலீடான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையமும் வருகிறது. இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை தன்னுடைய வளங்களை விற்கவில்லை. ஆனால் தன்னுடைய வளங்களை அடிப்படையாக கொண்டு தனக்கான லாபம் ஒன்றையும் உருவாக்கி கொண்டு சீனாவுக்கு இதை கிட்டத்தட்ட குத்தகைக்கு கொடுத்திருப்பதாகவே அமைந்திருக்கிறது. இது மிக முக்கியமான ஒன்று. எனவே ஒட்டுமொத்தமாக இலங்கைக்கு இதன் மூலமாக அனுகூலம் என்று சொல்ல முடியாது. அதுபோல சீனா இன்னும் ஒரு விடயத்தை அடிப்படையாக இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக, இந்த முதலீட்டின் மூலமாக கொண்டு வந்திருக்கிறது. போர்ட் சிட்டி என்று அழைக்கப்படுகின்ற துறைமுக நகரத்துக்கும் ஹம்பாந்தோட்டைக்கும் இடையிலான தொடர்பு மிக்க சில முக்கியமான விடயங்களை பற்றியும் இந்த விடயத்தில் பேசியிருக்கிறார். எனவே இது பற்றிய முழுமையான தெளிவாக்கம் ஒன்று அரசாங்கத்தினால் வழங்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் சொல்கின்ற விடயம். அடுத்த பக்கம் இன்றைய நாளில் இரண்டு தரப்புகளும் சேர்ந்து 21 மையப்புள்ளிகளை கொண்ட ஒரு முழுமையான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தன. தங்களது இரண்டு நாடுகளுக்கு இடையிலே பேசப்பட்ட இணங்கப்பட்ட முக்கியமான விடயம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கை இலங்கைக்கு அழைத்திருக்கிறார். தகுந்த நேரத்தில் நேர காலம் இருக்கும் போது இலங்கைக்கு வந்து செல்லுமாறு அவர் அழைத்திருக்கிறார். இந்த விஜயமானது சீன ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் இலங்கை ஜனாதிபதிக்கு கொடுக்கப்பட்ட அதி உயர் மரியாதையாக இருந்தது. இரண்டு தரப்பினருக்கும் இடையிலான பாரம்பரிய நட்பை வலுப்படுத்துதல், சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பெல்ட் அண்ட் ரோடு ஒத்துழைப்பை மேம்படுத்துகின்ற, அதாவது ஒரே எண்ணக்கருவுடனான ஒரே பாதை திட்டத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள், பல்துறை நடைமுறை ஒத்துழைப்பை மேம்படுத்துதல் மற்றும் பரஸ்பர ஆர்வமுள்ள பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சனைகள் குறித்து ஆழமான கருத்து பரிமாற்றங்கள். இதே போல இன்னொரு முக்கியமான விடயம் அந்த அழுத்தம் திருத்தமாக சொல்லப்படுது. ஒரே சீன கொள்கை இலங்கை தொடர்ந்து ஆதரிக்கும், சீனா ஒருமித்த நாடு என்றும் தாய்வான் என்பது சீனாவுக்கு உள்ளே அடங்கியிருக்கின்ற ஒரு பிரதேசம் என்பதையும் இலங்கை தொடர்ச்சியாக வலியுறுத்தும். தாய்வான் தனிநாடாக வருகின்ற எந்த ஒரு பிரகடனத்தையும் இலங்கை ஏற்றுக்கொள்ளாது என்ற விடயமும் அழுத்தமாக இந்த 21 குறிப்புகளில் மிக முக்கியமான விடயமாக கொண்டு வரப்பட்டது. இன்னும் ஒன்று, இன்றைய நாளில் இந்த 21 அம்ச குறிப்புகளில் நான்காவதாக நான் பார்த்த ஒரு முக்கியமான விடயம், இரு தரப்பு உறவுகள் தொடர்பாக இரு நாடுகளின் தலைவர்களிடமும் வலுவான மூலோபாய வழிகாட்டுதலை பேணுவதற்கும் இரண்டு அரசுகள், சட்டமன்ற அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகளுக்கு இடையேயான இருதரப்பு பரிமாற்றங்களை மேலும் வலுப்படுத்துவதற்கும், அரசியலில் பரஸ்பர நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கும், ஒருவருக்கொருவர் ஆட்சி மற்றும் அபிவிருத்திக்கான அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்கும் அவற்றின் மூலம் கற்றுக்கொள்வதற்கும், சீன இலங்கை உறவுகளை மேம்படுத்த அர்ப்பணிப்புடன் முயற்சிகளை மேற்கொள்வதற்கும் இரு தரப்பினரும் இணங்கிக் கொண்டது பற்றி இங்கே பேசப்பட்டது. இந்த 21 திட்டங்களில் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான அரசியல் புரிந்துணர்வு போன்ற விடயங்களும் குறிப்பிடப்பட்டது. அதுபோல கடன் பிரச்சனையை பற்றி அணுகுகின்ற முறை, பொருளாதார வர்த்தகத்தில் இருதரப்பு ஒத்துழைப்பின் முன்னேற்றம், மற்றும் வர்த்தக நடவடிக்கைகள், அதுபோல ஏற்றுமதி இறக்குமதி போன்றவற்றில் இரு தரப்புகளின் அர்ப்பணிப்புடனான ஒன்றுபடல், விவசாயம் தொடர்பான பரந்த அளவிலான ஒத்துழைப்பு, அதுபோல ஊடகம் மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பிலான பகிர்வுகள், இதுதான் மிக முக்கியமான ஒன்று. எனவே ஊடகம் தொடர்பான விடயங்கள், தகவல் பரிமாற்றங்கள் போன்ற விடயங்களில் என்னென்ன விடயங்கள் இலங்கையினால் பகிர்ந்து கொள்ளப்பட போகின்றன, இதில் இலங்கையின் ஊடக பரப்பிலே சீனாவின் தாக்கம் எவ்வாறு இருக்கும், சமூக வலைத்தளங்கள் போன்றவற்றின் பாவனையிலே சீனாவின் ஊடுருவல் இருக்க போகிறதா, இது பற்றிய மிக தெளிவான வெளிப்படுத்தல் ஒன்று பின்னர் தேவைப்படுகிறது. அதே போல கல்வித்துறையின் ஒத்துழைப்பை மேம்படுத்த இரண்டு தரப்பினரும் தயாராக இருப்பது பற்றியும் இன்றைய நாளில் முக்கியமான விடயங்கள் பேசப்பட்டன. இளைஞர்கள், சிந்தனையாளர்கள், விளையாட்டு மற்றும் ஊடகங்கள் போன்ற துறைகளில் பரிமாற்றங்கள் மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும் இணங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு தனிப்புள்ளியாக இது கலந்துரையாடப்படுகிறது. இலங்கையின் சுகாதாரத்துறை வளர்ச்சிக்கு சீனா உதவும். இதுபோல சீனாவின் கலாசார பாரம்பரிய பாதுகாப்புக்கான ஆசிய முன்முயற்சி மற்றும் ஆசியாவின் கலாசார பாரம்பரியத்துக்கான கூட்டணி போன்றவற்றில் இலங்கை சீனா இரண்டுக்கும் இடையிலான பொதுவாக இருக்கின்ற பௌத்த மதமும் மிக முக்கியமானதாக கருதப்படும். நீதித்துறை, சட்ட அமலாக்கம் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு போன்ற விடயங்களுக்கும் இரண்டு தரப்பு ஒத்துழைப்புகள் இங்கே இருக்கும் என்று சொல்லப்படும். அதே போல இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான கூட்டறிக்கையில் குறிப்பிடப்பட்ட மற்றொரு விடயம், இது தொடர்பான தெளிவாக்கலும் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக யாராவது ஒருவர் கேட்டு பெற்றுக் கொள்ள வேண்டிய ஒன்று. இந்த விஜயத்தின் போது விவசாயம், சுற்றுலா, வாழ்வாதார உதவி, ஊடகம் மற்றும் ஏனைய துறைகளில் இரு தரப்பினரும் ஒத்துழைப்பு ஆவணங்களில் கைச்சாத்திட்டனர் என்று குறிப்பிடப்படுகிற விடயம். அதுபோல இறுதியாக இந்த 21 புள்ளி அம்ச கூட்டு அறிக்கையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனக்கும் இலங்கை தூதுக்குழுவுக்கும் வழங்கப்பட்ட அன்பான விருந்தோம்பலுக்காக சீன அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் நன்றி தெரிவித்திருந்தார். நாளைய நாள் இறுதி நாள். அந்த இறுதி நாளில் இடம்பெறப்போகின்ற முக்கியமான விடயங்களோடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மிக முக்கியமான விஜயம் ஒன்றை மேற்கொண்டு ஒரு கிராமம் ஒன்றுக்கு விஜயம் செய்ய போகின்றார். இந்த கிராம விஜயம் எதற்காக முக்கியத்துவம் பெறுகிறது என்று சொன்னால், வறுமை ஒழிப்புக்கு முன்மாதிரியான சீன கிராமத்தை ஜனாதிபதி பார்வையிடுகிறார். அதுபோல இந்த 21 புள்ளிகள் நான் குறிப்பிடாமல் விட்ட இன்னொரு விடயம், இலங்கையின் இறையாண்மையை பேண சீனா தன்னுடைய முழு அர்ப்பணிப்போடு செயற்படும். ஆனால் இந்திய ஊடகங்களை பொறுத்தவரையில், குறிப்பாக வட இந்திய ஊடகங்களில் இந்த இலங்கை ஜனாதிபதியின் சீன விஜயத்துக்கு ஒரு தனி முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. சீனா இலங்கையின் மீது காட்டுகின்ற கரிசனையை இந்தியா மிகுந்த எச்சரிக்கையோடு அவதானிக்கிறது என்று சொல்லப்பட்டது. இலங்கை வந்தவுடன் உடனடியாக இலங்கை ஜனாதிபதியும் அரசு தரப்பும் இந்தியாவுக்கு தனியான விளக்கம் வழங்குமா என்பதை பார்க்கலாம். அதே வேளையில் இன்னும் ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். இந்த நாளில் இலங்கையின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்தியா தூதுவரை சந்தித்திருக்கிறார். இலங்கைக்கான இந்திய தூதுவரை இன்றைய நாளில் இந்திய இல்லத்திலே சென்று சந்தித்திருப்பதும் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு இப்போது ஐக்கிய தேசிய கட்சியோடு கலந்து பேசி உரையாடி எதிர்வரும் தேர்தல் காலத்தில் இணக்க அடிப்படையில் பணியாற்ற இரண்டு கட்சிகளுக்கும் இடையிலான ஒற்றுமைப்பாட்டை கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை குழுவுக்கும் தலைமைக்கும் அனுமதி வழங்கியிருப்பதாக தெரிகிறது. அண்மை காலமாக ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இந்த ஜனாதிபதி தேர்தல் அதுபோல பொது தேர்தல் ஆகியவற்றில் கண்ட தோல்விகளுக்கு பிறகு இணக்க அடிப்படையில் மீண்டும் சேர்ந்து செயற்படுவதற்கும் கூட்டணி ஒன்றை உருவாக்குவதற்கும் முடிந்தால் இரண்டு கட்சிகளும் மீண்டும் ஒன்று சேருவதற்கும் சில முயற்சிகளை மேற்கொள்ளலாம் என்று சொல்லி கருதப்பட்டு வந்தது. இதற்கிடங்கு அண்மையில் இடம்பெற்ற ஒரு விகாரை சந்திப்பொன்றிலே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவோடு சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். ஆனால் இது அரசியல் ரீதியாக பேசப்பட்ட விடயம் அல்ல, தற்செயலாக இடம்பெற்ற ஒரு சிநேகபூர்வமான சந்திப்பு என்று கருதப்பட்டது. இப்போது இது பற்றிய விடயங்களை முன்னெடுக்கவும் இனி வரும் காலத்தில் தேர்தல்களில் தொடர்ந்து பயணிப்பது பற்றிய எண்ணக்கருக்களை உருவாக்குவதற்கும் கலந்து பேசலாம் என்று முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இது பற்றி ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இந்த நாள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். இதேவேளையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தன்னுடைய கடுமையான அதிருப்தியை இந்த அரசாங்கத்தின் மீது முன்வைத்திருக்கிறார். கடந்த 16 நாட்களில் இந்த நாளில் மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டோடு சேர்த்து மொத்தமாக 9 சம்பவங்கள் இவ்வாறு பதிவாகி இருக்கின்றன. மோட்டார் சைக்கிளில் வந்து இனம் தெரியாத ஒரு தாக்குதல் நடத்திவிட்டு செல்வது, இதில் 5 பேர் கொலை செய்யப்படுகின்றார்கள். அரசாங்கம் உடனடியாக விரைந்து இதை தடுப்பதற்கான நடவடிக்கை திட்டம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டும். தனியே கிளீன் ஸ்ரீலங்கா என்று மட்டும் திட்டங்களை கொண்டு வந்து பெயரளவில் இருந்த திட்டங்களை மட்டும் கொண்டு வந்தால் போதாது, உடனடியாக இது பற்றிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த விடயத்தோடு நாங்கள் மன்னார் இன்றைய நாளில் மன்னாரில் இடம்பெற்ற அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் பற்றி பார்க்க வேண்டியது அவசியமாகும். மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்னால் இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூடு மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. மோட்டார் சைக்கிளில் வந்து இனம் தெரியாதோர் துப்பாக்கிச் சூடுகளை நடத்திவிட்டு இலகுவாக தப்பிச் செல்வது அண்மை காலமாக வழக்கமாக போயிருக்கிறது. குறிப்பாக தெற்கிலே முன்பெல்லாம் வெள்ளை வேனை கண்டு முந்தைய நாட்களில் நாங்கள் எவ்வாறு பயந்தோமோ அதே போல மோட்டார் சைக்கிளில் 2 பேர் முகம் மூடிய தலைக்கவசங்களோடு வரும்போது நாங்கள் பார்த்து பயப்பட வேண்டியிருக்கும். இலங்கையின் பாதுகாப்பு சட்டங்களின் அடிப்படையில் முகத்தை முற்றாக மூடிய டிண்டட் கிளாசஸ் பொருத்தப்பட்ட முகக்கவசங்கள், தலைக்கவசங்கள் அணியக்கூடாது. ஆனால் அப்படி இருக்கும்போது எவ்வாறு இவர்கள் வருகின்றார்கள், இலகுவாக சுட்டுவிட்டு தப்பிச் செல்கின்றார்கள் என்று புரியாத புதிராக இருக்கிறது. அதுவும் குறிவைத்து தங்களது இலக்குகளை சுட்டுவிட்டு இவர்கள் தப்பிச் செல்கின்றார்கள். கொலையாளிகள் அகப்படுவது மிக மிக குறைவாக இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது இது முதல் தடவையாக அண்மை காலத்தில் வடக்கிலே பதிவான முதல் சம்பவமாக இது மாறியிருக்கிறது. மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக இன்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டிலே 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 2 பேர் படுகாயத்தோடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார்கள். வழக்கொன்றுக்காக நீதிமன்றத்துக்கு வருகை தந்தவர்களை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் படுகாயமடைந்தவர்களில் 2 ஆண்கள் உயிரிழந்திருந்தார்கள். மேலும் 2 பேர் படுகாயங்களோடு இப்பொழுது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். உயிரிழந்தவர்கள் நொச்சிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சவேரியன் அருள், அவருக்கு வயது 61. அதுபோல செல்வகுமார் யூட், அவருக்கு வயது 42. படுகாயமடைந்த ஆண் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்படுகின்றார். இது மிக முக்கியமாக 2 கிராமங்களுக்கு இடையிலான மோதல் என்று போலீசாரது தகவல்கள் இப்பொழுது தெரிவிக்கின்றன. மன்னார் நீதிமன்றத்தில் இடம்பெறவிருந்த வழக்கு விசாரணைகளுக்காக இந்த சிலர் வருகை தந்திருந்த வேளையில் மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு விட்டு மற்றொருவர் முன்னால் இருக்கையில் இருந்தார், தப்பிச் சென்றிருக்கிறார்கள். இப்பொழுது விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். இதுவரை கிடைத்த தகவல்கள் சிலவற்றை வைத்து பார்க்கும்போது மன்னார் நொச்சிக்குளம் பகுதியில் கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற இரட்டை படுகொலை சம்பவம் உண்டு. அது தொடர்பாக நொச்சிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் சம்பவங்கள் அண்மை காலமாக இடம்பெற்று வந்தன. எனவே 2 கிராமங்களுக்கு இடையிலான மோதலாக போலீசார் இதை குறிப்பிடுகின்றார்கள். 2022ஆம் ஆண்டு உயிலங்குளம் பகுதியில் மன்னாரில் இடம்பெற்ற மாட்டு வண்டி சவாரி போட்டி தொடர்பான முருகல் ஒன்றை அடுத்துதான் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 2 சகோதரர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதற்கு பழிவாங்க நடவடிக்கையாக பின்னர் 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி மன்னார் அடம்பன் பகுதியில் மேலும் 2 பேர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கின்றனர்.
அதன் தொடர்ச்சியாகவே இந்த இரண்டு கிராமத்தவர்களுக்கு இடையிலான மோதலாக இன்றைய சம்பவம் பழிவாங்கல் நடவடிக்கையாக இடம்பெற்றிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. போலீசாரது தகவலின் அடிப்படையில் உயிலங்குளம் பகுதியைச் சேர்ந்த ஜேசுதாசன் என்ற போதைப்பொருள் வர்த்தகர் ஒருவர் ஒரு தரப்பு கொலையோடு தொடர்பட்டுள்ளதாகவும் அவர் தற்போது வெளிநாட்டில் உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவரை கைது செய்வதற்கான சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். அண்மை காலமாக வாழ்வெட்டு சம்பவங்கள் பல இடம்பெற்று வருவதோடு துப்பாக்கிச்சூடு சம்பவங்களும் அதிகரித்துக் கொண்டு வருவதை நாங்கள் கவலையோடு நோக்க வேண்டியிருக்கிறது. எனவே இந்த விடயம் தொடர்பாக உண்மையில் நாங்களும் சொல்ல வேண்டிய முக்கியமான விடயம் இது. கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி நாங்கள் நாட்டை அழகுபடுத்துவது சுத்தப்படுத்துவது என்று அல்லாமல் ஜனாதிபதியின் உண்மையான கருத்து பிரயோகத்தின் அடிப்படையில், அவர் கருத்துருவாக்கத்தின் அடிப்படையில் கிளீன் ஸ்ரீலங்காவாக இருந்தால் நாடு சுத்தமானதாக, அமைதியானதாக, நீதியான நாடாக இருக்க வேண்டுமாக இருந்தால் இப்படியான சம்பவங்களும் அடியோடு வேறறுக்கப்பட வேண்டும். உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும். இவர்கள் ஒரு சிலர் மீது எடுக்கப்படுகின்ற தீவிரமான நடவடிக்கைகள் மற்றவர்கள் இப்படியான சம்பவங்களில் ஈடுபட முடியாமல் தடுப்பதாக அமையும். இந்த நாளில் காலை வேளையில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்க ஒரு சில மடத்தியாலங்களுக்கு பிறகு கொழும்பு கழுவோவிலை பகுதியிலும் இப்படியான மோட்டார் சைக்கிள் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகி இருந்தது. ஆனால் யாருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு பேர் வழமை போல தங்களது இலக்கை நோக்கி துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டிருந்தாலும் அந்த வேளையில் யாருக்கும் காயமும் ஏற்படவில்லை என்பது ஆறுதலான ஒரு விடயம். இதுவேளையில் இன்றைய நாளில் விபத்து செய்திகளை பொறுத்தவரையில் இரண்டு 16 வயது நிரம்பிய மாணவர்கள் இன்றைய நாளில் மோட்டார் சைக்கிள் விபத்தொன்றில் சிக்கி உயிரிழந்திருக்கின்றனர். இது நொச்சியகம பிரதேச பகுதியில் இடம்பெற்றிருக்கின்ற சம்பவம். இதேவேளை என்று பருத்தித்துறை பகுதியிலிருந்து ஒரு செய்தி ஒன்று கிடைத்தது. இரண்டு குழுக்களுக்கு இடையில், அங்கேயும் இரண்டு கிராமங்களுக்கு இடையில் வாழ்வெட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருப்பதாகவும் அதில் ஒரு குழுவினர் இப்போதைய ஆளுங்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய ஒருவரது தலைமையிலான குழுவினர் என்று சொல்லி கருதப்படுகிறது. மக்கள் இது பற்றி தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். போலீசாரிடம் தக்க நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்று கருதப்படுகிறது. அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களது தலையீட்டையும் இது பற்றி அவர்கள் கூறியிருப்பதாக தெரிகிறது. தொலைபேசி மூலமாக மிரட்டல் விடுத்து ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் என்று குறிப்பிடப்படுவோர் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இரண்டு தரப்புகளுமே ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்கள், ஜனாதிபதியை நன்கு தெரிந்தவர்கள் என்று சொல்லி குறிப்பிட்டு வருவதாக இந்த அதிருப்தி வாய்ந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. இது பற்றி பொருத்தமான நடவடிக்கைகள் இந்த அரசாங்கத்தினால் எடுக்கப்பட வேண்டியது முக்கியமானதாக. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் உட்பட பல பேர் இம்முறை இடம்பெற்ற தமிழகத்தின் அயலவர் தினம் நிகழ்விலே கலந்து கொள்ள சென்று வந்திருந்தார்கள். அங்கே தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இதில் இப்பொழுது கடற்றொழில் அமைச்சராக இருக்கின்ற ராமலிங்கம் சந்திரசேகரனும் கலந்து கொண்டிருந்தார். இலங்கையைச் சேர்ந்த பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதுபோல அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் உட்பட பல அரசியல் பிரதிநிதிகள் சென்று வந்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற வேளையில் அவர்கள் தங்களுக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தமிழக முதல்வரோடு பேசி வடக்கு மீனவர்கள் எதிர்நோக்கி வருகின்ற அத்துமீறிய மீன்பிடி பிரச்சனைகளுக்கு தீர்வை பெற்றுத் தரவில்லை என்று அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள் யாழ் மாவட்ட மீனவர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளனத்தின் உபதலைவர். இந்த நாளில் யாழ்ப்பாணத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தமிழக முதலமைச்சரோடு கதைப்பதற்கு நேரத்தினை பெற்று அவருடன் கலந்துரையாடி எமது மீனவர்களது பிரச்சனைகளை தீர்க்கட்டும், அதற்கு பிறகு அவரது அரசியல் நடவடிக்கைகளை பாராட்டுகிறோம் என்று குறிப்பிடுகிறார்.
இது மட்டுமல்லாமல் கடற்றொழில் அமைச்சராக உள்ள சந்திரசேகரன் அவர்களுக்கும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினோடு கதைப்பதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தும் தங்களது பிரச்சனைகளை அவர்கள் பேசவில்லை என்று சொல்லி அவர் குறை சொல்லியிருக்கின்றார். இந்தியாவில் தேர்தல் நெருங்குகிறது. தேர்தல் காலங்களில் உங்களுக்கு நேரம் ஒதுக்கி தரமாட்டார்கள். இயலும் என்றால் நீங்கள் நேரத்தினை பெற்று எங்களது மீனவர்களின் பிரச்சனைகள் குறித்து பேசுங்கள் என்று சவால் விட்டுகின்றார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினோடு கதைப்பதற்கு கடந்த காலத்தில் கடற்றொழிலாக அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தாவிடமும் தாங்கள் கோரிக்கை முன்வைத்ததாகவும் இதன் போது அவர் ஸ்டாலின் மற்றும் கனிமொழி ஆகியோரோடு இது குறித்து பேசியதாகவும் இருப்பினும் எங்களுக்கான நேரம் வழங்கப்படவில்லை என்று குறிப்பிடுகின்றார். எங்களுக்கு நேரம் வழங்கப்படாவிட்டாலும் நீங்களாவது பேசி முடிந்தால் இந்த பிரச்சனையை தீர்த்து வையுங்கள் என்று சவால் விடுவதாக அவர் சொல்லியிருக்கின்றார். இதே போல இன்னும் ஒரு சவால் விடுகின்ற அறிக்கை ஒன்றை இப்போது இன்றைய நாளில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சுமந்திரன் அரசாங்கத்தின் மீது இப்பொழுது சுமத்தியிருக்கின்றார். மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரத்தை வெளிப்படுத்துவோம் என்று பதவிக்கு வந்திருந்தார்கள் இந்த ஆளுங்கட்சியினர். ஆனால் இன்று வரை அதனை அவர்கள் வெளிப்படுத்தவில்லை. நாடாளுமன்றத்திலே வைத்து இது பற்றிய யார் யார் இதை பெற்றுக் கொண்டார்கள் என்ற விவரங்களை சொல்வோம் என்று சொல்லிவிட்டு தனியே வெளிப்படையான அல்லாமல் உரிமையாளர்களது பெயர்களை மட்டும் குறிப்பிட்டு விட்டு போயிருக்கிறார்கள். எனவே இவர்களும் லஞ்சத்துக்கு துணை போனவர்களாகத்தான் தாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. நாம் சவால் விடுகிறோம், முடிந்தால் மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரத்தை உடனடியாக வெளியிடுங்கள், இல்லாவிட்டால் அரசாங்கமும் நீங்களும் ஊழல்வாதிகள் என்றுதான் நாங்கள் கருத வேண்டியிருக்கும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தன்னுடைய கருத்தை பகிரங்கமாக தெரிவித்திருக்கிறார். வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போதுதான் இந்த விடயங்களை அவர் சொல்லியிருந்தார். குறிப்பாக உடுப்பிட்டி மதுபான சாலை தொடர்பாகவும் பல்வேறு விடயங்கள் பற்றி அவர் பேசியிருந்தார். அதுபோல துப்பாக்கிச்சூடு சம்பவம், பருத்தித்துறை வாழ்வெட்டு கத்தி சம்பவங்கள் குறித்தும் தெரிவித்து இருவர் மன்னாரில் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிலை நாட்டுக்கு நல்லதல்ல. எனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடந்த காலத்தில் மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் லஞ்சமாக வழங்கப்பட்டுள்ளன. லஞ்சத்தை ஒழிப்போம், மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரத்தை வெளிப்படுத்துவோம் என்றெல்லாம் பதவிக்கு வந்தவர்கள் அதை கைவிட்டுவிட்டு வேறு திசையில் இப்பொழுது மக்களை ஏமாற்றி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பகிரங்கமாக குற்றம் சுமத்தி இருக்கின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன். இறுதியாக பொடி லசி பற்றி ஒரு செய்தி. யார் இவர் பொடி லசி? லசி என்றால் பொதுவாக நாங்கள் அருந்துகிற ஒரு பானம். ஆனால் இந்த பொடி லசி மிக பயங்கரமான திட்டமிட்ட குற்றச் செயல்களோடு தொடர்பட்ட ஒருவர். இவர் கைது செய்யப்பட்டு இலங்கையிலே பிணை வழங்கப்பட்டிருந்தார். பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த அவர் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருந்த வேளையில் இன்று மும்பாயில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இவருக்கு மேல் இருக்கின்ற குற்றங்களை பொறுத்தவரையில் போலீசார் திட்டமிடப்பட்ட குற்ற கும்பலுக்கு பொறுப்பானவராக இருந்திருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் போதைப் பொருள் வர்த்தகராக இருந்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் தான் இவரது கைது இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. இந்திய பாதுகாப்பு படைக்கு இவர் தப்பிச் சென்ற விவகாரமும் மும்பாயில் தங்கியிருக்கின்ற விவகாரம் அறிவிக்கப்பட்ட பிறகு உடனடியாக கைது செய்யும் நடவடிக்கையில் அவர்கள் உதவி இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்திய பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டு இலங்கை போலீசாரிடம் அவர் ஒப்படைக்கப்படுகிறார். கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி பிணையில் விடுவிக்கப்பட்டவுடன் அவருக்கு வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. பலப்பட்டி நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். ஆனால் அப்படி இருந்த போதிலும் சட்டத்தின் ஊட்டைகளை பயன்படுத்தி தப்பிச் சென்றிருப்பதாக தெரிகிறது. இவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன்.